அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் பரக்கத்துள்ள ஒரு வாழ்க்கை நம் அனைவருக்கும் மீது அல்லாஹ் தந்தார் புரிவானாக. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால சாதாரணமான நமது தண்ணீர் குடிக்கக்கூடிய பொழுது நம்ம கவனித்தால் இன்ஷா அல்லாஹ் பத்து ஷஹீதுடைய கூலி அந்தஸ்து நம்ம பெறலாம் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய அனைவருடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபீ சமூமின் வஹமீம் வظில்லின் மின் யஹ்மூம் லா பாரிதுன் வலா கரீம் இன்னஹும் கானூ கப்ல ஸாலிக முத்ரஃபீன். ஸதகல்லாஹுல் அஸீம். وقال نبينا صلى الله عليه وسلم من تمسك بسنتي عند فساد أمتي فله أجر شهيد أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான முஹர்ரம் மாசத்தினுடைய அதிகாலையிலே நாம் எல்லாம் அழகான முறையிலே ஒரு தினத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏராளமான கல்விகளை ஞானங்களை படித்து அதன் அமல் செய்யக்கூடிய நசீபை தருவாயாக. நம்ம சாதாரணமான முறையிலே தண்ணி குடிக்கக்கூடிய விஷயம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்து சுன்னத்துகளை பேணி யார் தண்ணீரை அருந்துகின்றார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளோ நன்மைகளை கூலிகளை அல்லாஹ் தருகிறான். அதாவது ஹதீஸை பார்க்கின்றோம், மன் தமஸ்ஸக பி சுன்னத்தி இந்த ஃபஸாதி உம்மத்தி, இந்த காலகட்டத்தை ஒரு சுன்னத்தை யார் அழகான முறை எடுத்து அவங்க செய்கின்றார்களோ பலகு அஜ்ரு ஷஹீத், ஷஹீதுடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகிறார் என்று நமது உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தந்துள்ளார். அப்படிப்பட்ட அந்த கற்றுத்தரக்கூடிய அழகான அந்த தண்ணி கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம எத்தனை பேர்கள் அதை நம்ம கவனமாகவும் சுன்னத்தை கருதி நன்மை இருக்கிறது என்று எண்ணி நம்ம அந்த பொறுமையாக நிதானமாக அந்த சுன்னத்துகள்லாம் நம்ம அடையிறதுக்கு நம்ம இருந்து கொண்டிருக்கோம் என்பதை பற்றி தான் கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, சீரார்களே, எல்லோரும் அழகான ஒரு தண்ணீர் அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அழகுமிக்க அழகான ஒரு தண்ணீர் தாகத்து நேரத்தை நம்ம குடிக்கின்ற பொழுது எவ்வளோ எவ்வளோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த ரஹ்மத் நமக்கு அல்லாஹ் தர்றான். அந்த ரஹ்மத்தில் அல்லாஹ்வை நினைச்சு நம்ம என்ன செய்கிறோம்? முத முதலாக தண்ணீரை குடிக்கின்ற பொழுது முத முத சுன்னத்து பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய திருநாமத்தினால் நான் தண்ணீரை குடிக்கிறேன். அந்த பிஸ்மி சொல்லுவது ஒன்றாவது சுன்னத்தாக இருக்கிறது, பிஸ்மி. அப்புறம் ரெண்டாவது வலது கையிலே குடிப்பது. வேகமாக த வந்தோடனே நம்ம எடுத்து மடமடான்னு குடிச்சிடுறோம். பிஸ்மியும் சொல்கிறது இல்லை, வலது கையும் பார்க்கறது இல்லை, அதை வந்து உட்கார்றதும் இல்லை. அப்படி உள்ள தண்ணீர் நம்ம குடிக்கக்கூடாது. நமக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் குடிக்கக்கூடிய மரியாதையை, ஒழுக்கங்க, சுன்னத்துகளை நமக்கு படிச்சு தர்றாங்க. அந்த அந்த செயல்கள்லாம் அந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப சிரமத்தினால தான் அவ்வளோ கூலி அல்லாஹ் சுபா ஷஹீதுடைய கூலி, அல்லாஹ்வுடைய தீனுடைய வழியிலே போர் செய்து ரத்தம் சிந்திய கூலி சர்வ சாதாரண முறையிலே நமக்கு கிடைக்கும்னு சொன்னால் அதை நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அந்த கவனத்தோடு நம்ம செஞ்சோதான் அந்த நன்மையை அடைய முடியும். நம்ம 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 மற்றவங்கள மாதிரி நாமும் தண்ணீர் குடிக்கிற மாதிரி குடிச்சோம்னு சொன்னால் அந்த நன்மையை அடைய முடியாது. எனவே நம்ம வந்து கவனமாக முதலாவது பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். இரண்டாவது வலது கையை நம்ம வந்து குடிக்க வேண்டும். எந்த உணவு சாப்பிடுகின்ற பொழுதும் வலது கையால் நம்ம வந்து சாப்பிடுவது. வலது கை தான் உணவுக்கு சாப்பிடக்கூடியது, வலது கை. வலது கையில் நம்ம குடித்து பிஸ்மி சொல்லுவது ஒன்றாவது, ரெண்டாவது வலது கையில் குடிப்பது, மூணாவது நம்ம என்ன செய்யுது உட்காருவது, உட்கார்ந்து குடிப்பது மூணாவது சுன்னத்தாக இருக்கிறது. அப்புறம் நாலாவது சுன்னத்து அந்த வந்து ஆரோக்கியம் உள்ளதா என்று பார்த்து குடிப்பது. நம்ம குடிக்கக்கூடிய அந்த நீர், தண்ணீர் நமக்கு உடம்புல ஏதாவது தீங்கு செய்யக்கூடியதான ஒரு வஸ்துவாக இருக்கிறதா என்று நம்ம ஆய்வு செஞ்சு அதை குடிப்பது. நாலாவது என்ன செய்கிறது? நாலு மூணு நாலு நம்ம நாலு சுண்ணத்தை பேணிக்கிட்டோம். அதாவது பிஸ்மி சொல்வது, உட்காருவது, வலதுகையில் குடிப்பது, ஆரோக்கியமா என்று நம்ம வந்து அதை ஆய்வு செய்வது, நாலு சுண்ணத்தாக நம்ம கிடச்சிருச்சு. அப்புறம் ஐந்தாவது நம்ம என்ன செய்ய வேண்டும்? மெதுவாக குடிக்க வேண்டும். தண்ணீரை அந்த தண்ணீரை வச்சு அப்படியே வாயில் வச்சு அப்படியே முட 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 முடன்னு குடிக்காமல் அது வந்து ஆரோக்கியத்துக்கு உடம்புக்கு கேடு. அந்த நேரத்தில் நம்ம வந்து என்ன செய்கிறாங்க, அந்த நேரத்தில் நமக்கு மிகப்பெரிய உடம்பு அந்த அந்த உடம்புனுடைய அந்த குடலெல்லாம் பாதிக்கப்படுகிறது, அல்சர் வருகிறது. மற்ற ஆய்வு டாக்டர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் அது ஆய்வு இப்போ ஆய்வு செய்ய சொல்கின்றார்கள், அது உடம்புக்கு கெடுதியாக இருக்கிறது என்று சொல்கிறார். மெதுவாக அவசரப்படாமல் மெதுவாக குடிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. இதெல்லாம் சுன்னத்துன்னு சொன்னால் மனிதர்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய விஷயம்தான் சுன்னத்து. அப்போ ஐந்தாவது மெதுவாக குடிப்பது. ஆறாவது மூன்று முறையாக குடிப்பது. தண்ணீரை எடுத்து நம்ம என்ன செய்யணும்?
குடிச்சிட்டு அப்புறம் எடுத்துட்டு அப்புறம் குடிச்சிட்டு மூணு தடவை நம்ம மெதுவாக பார்த்து விட்டு மெதுவாக குடிப்பது சுன்னத்தாக இருக்குது. ஆறாவது சுன்னத்து. ஏழாவது சுன்னத்து அதை பார்த்து குடிப்பது. முதல்ல சொன்னால் என்ன செய்யணும், அது வந்து நம்ம ஆய்வுக்கு ந உடம்புக்கு நல்லதா என்று அது அறிவது, அது ஒரு சுன்னத்து. அடுத்து தண்ணீரை பார்ப்பது, தண்ணீருக்குள்ளே ஏதாவது எறும்பு இருக்குதா அல்லது பூச்சி இருக்குதா, அது நல்ல தண்ணியாக இருக்குதா, நம்ம குடிக்க முடியுமா அப்படின்னு பார்ப்பதும் பார்த்து குடிப்பது. நிறைய பேர் வேகமாக குடிக்கிறாங்க, குடிச்சு என்ன செய்கிறாங்க, வாய்க்குள்ள எறும்பு போய் சிக்கி அது மிகப்பெரிய பரிதாபத்துக்குரிய விஷயமாக இருக்கிறது. எனவே பார்த்து குடிப்பது ஏழாவது சுன்னத்தாக இருக்கிறது. எட்டாவது சுன்னத்து, குடிச்சிட்டோம், குடிச்சு முடிச்சுன்னு அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. பிஸ்மி, அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு குடிப்பு பிஸ்மி சொல்கிறோம். இதெல்லாம் பார்த்து சுன்னத்தெல்லாம் பார்த்து விட்டு நம்ம அல்ஹம்துலில்லா அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று அவனுக்கு என்ன செய்கிறோம், நம்ம அல்ஹம்துலில்லா சொல்கிறோம். அது எட்டாவது சுன்னத்தாக இருக்கிறது. ஒன்பதாவது, குடித்து விட்டு அந்த பாத்திரத்தை கிளாஸை கவிழ்த்தி வைப்பது, இது ஒரு சுன்னத்தாக இருக்குது. அப்படியே வச்சுட்டு போனோம்னா தூசி ஈசி எறும்பு ஈச்சை எல்லாம் வந்து நின்று அதை அசுத்தமாக்கிடும். எனவே அதை என்ன என்ன செய்யணும், அந்த அந்த குடிக்கக்கூடிய பாத்திரத்தை அந்த டம்ளரை கிளாஸை நம்ம கவிழ்த்தி வைக்க வேண்டும். இது ஒன்பதாவது சுன்னத்தாக இருக்கிறது. பத்தாவது சுன்னத்து ஜஸாக்கல்லா. தண்ணீர் கொடுத்தாங்க, தண்ணீர் கிடைச்சது, நமக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றி செலுத்தணும். தண்ணீர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ பெரிய அந்த தண்ணீர் ஒரு இடங்களில் கிடைக்காம நம்ம எவ்வளோ பாலாக படுப்போம், தாகச்ச நேரம் தண்ணீரே இல்லை. அந்த நிலை நம்ம என்ன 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 நமக்கு வந்து நிலைமை ஏற்படும். எனவே தான் அல்ஹம்துலில்லா என்று நம்ம சொல்லுவதோட கடைசியாக ஜஸாக்குமுல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ், நன்றி கொடுத்தவங்களுக்கு அல்லாஹ் நன்றி பாராட்டுவது. இப்படி நம்ம எல்லாம் அழகான முறையிலே சுன்னத்துகளை பேணி தண்ணீரை குடிக்கின்ற பொழுது அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, மன் தமஸ்ஸக பி சுன்னதி இந்த ஃபசாதி உம்மத்தி, அந்த ஃபசாதான அவசரமான இந்த காலகட்டத்திலே என்ன இதெல்லாம் பார்க்கறது, தண்ணீர் குடிப்பது இவ்வளோ கவனிப்பதா, என்னென்ன சொல்வதா, இவ்வளோ பத்து விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நம்ம நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களா, இது நன்மை இருக்குதா, ஷஹீதுடைய அந்தஸ்தா நினைத்து அந்த காலத்தை நம்ம வந்து அந்த வேகமான காலத்தில் நினைச்சு நம்ம அந்த சுன்னத்தை பேணி நம்ம தண்ணீரை குடிக்கின்ற பொழுது பலவு அஜ்ரு ஷஹீத், அதுக்குத்தான் ஷஹீதுடைய கூலி. அப்படிப்பட்ட சிறப்பான அந்த கூலியெல்லாம் அடையக்கூடிய நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய தாய்மார்கள் எல்லோரும் அந்த ஷஹீதுடைய அந்தஸ்து சுன்னத்துகளை பேணி தண்ணி குடிக்கக்கூடியவங்களாக நம்ம எல்லாம் அந்த ஆக்கி அருள்புரிவானாக. அது மாதிரி உணவுகளை சாப்பிட்டு விட்டும் தண்ணீரை குடித்து விட்டு ஒரு துவாவை, அழகான ஒரு துவா, குஃபிர லஹு மா தக்கத்தம தம்பிஹி மா தஅக்கர். முன்னாடி பின்னாடி எல்லா பாவங்களும் மன்னிக்கக்கூடிய ஒரு துவா. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அழகான ஒரு துவா. அதாவது நம்ம சாப்பிட்டு சாப்பிட்றோம், உணவு சாப்பிட்டதுக்கு பிறகும் இந்த துவா ஓதலாம், தண்ணி சாப்பிட்டதுக்கு பிறகும் நம்ம அந்த துவா ஓதலாம். எப்போ துவா ஓதுகின்ற பொழுது இந்த துவா அவ்வளவுக்கு அதிகமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய பாவம் பாவமெல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாகும். என்ன துவா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி, அல்லாஹுவே உனக்கு எல்லா புகழும், எனக்கு இந்த உணவு அளித்த, இந்த தண்ணீர் குடித்து தந்த அல்லாஹுவே உனக்கு எல்லா புகழும். ஆதா வரஸகனீஹி, அல்லாஹ் நீ ரிசுக்கு அளித்து பறக்கச் செய்வாயாக. மின கைரி ஹவுலி மின்னி வலா குவத்த. இப்படி நம்ம சொல்லுகின்ற பொழுது உஃப்ருலஹு மா தக்கத்தாமி தம்பிய மாத்தாக்கர், நம்முடைய முன் பின் அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா மன்னித்து நம்முடைய உணவுகளுக்கு அல்லாஹ் பரக்கத்தையும் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய கூலியையும் ஷஹீதுடைய கூலியையும் அல்லாஹ் ஜல்லஷானு நமக்கு வழங்குகிறார் என்று நமது உயிருக்கும் மேலான கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான நன்மைகள் பெறக்கூடிய, நன்மைகள் செய்யக்கூடிய சந்ததிகளாக நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய எல்லா முஸ்லீம் சமுதாய மக்கள் தண்ணீர்களை குடிக்கின்ற பொழுது அழகான முறையிலே இந்த சுன்னத்துகளாம் பேணி குடிக்கக்கூடிய மக்களாக வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.